அனைவருக்கும் வணக்கம். இன்று நமது சேனலில் நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு மனம் என்றால் என்ன? ஒரு மனிதனின் துக்கத்திற்கும் மகிழ்ச்சிக்கும், அதாவது தான் நினைத்த காரியம் நடந்துவிட்டால் மனம் மகிழ்ச்சி அடைவதும், நினைத்த காரியம் நடக்கவில்லை என்றால் மனம் துக்கமடைவதும் நாம் சாதாரணமாக பார்க்கக்கூடிய ஒரு காட்சி. இன்று பெரும்பாலான மக்கள் மன துக்கத்திற்கும் மன அழுத்தத்திற்கும் முக்கிய காரணம் அந்த உருவமில்லாத ஒரு மனம்தான். இந்த உடலில் அனைத்து உறுப்புகளுக்கும் ஓர் உருவம் உண்டு. ஆனால் உருவமே இல்லாத ஒன்று இந்த உடலில் இருக்கிறதென்றால் அது மனம் மட்டுமே. உடல் மூலமாக ஏற்பட்ட காயங்கள், உடல் மூலமாக உண்டான வலிகள், இவை அனைத்தும் ஒரு சில மணி நேரத்திலேயோ அல்லது ஒரு சில நாட்களிலோ அந்த காயம் வலி மறந்துவிடும், ஆறிவிடும். ஆனால் உருவமில்லாத அந்த மனதில் ஒரு வலி வந்தாலோ ஒரு காயம் ஏற்பட்டாலோ அது எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் இந்த மனதை விட்டு அகலவில்லை. அதாவது இந்த மனம் விட்டு அது போக மாட்டேங்குது. ஏன்னா உருவமுள்ள இந்த உடலில் ஏற்பட்ட வலிகள் மறந்து விடுகின்றன. ஆனால் உருவமில்லாத மனதில் ஏற்பட்ட வலிகள் நம்மால் பல ஆண்டுகள் ஆனாலும் நம்மால் அதை மறக்க முடியவில்லை. அப்படி என்றால் மனம் எவ்வாறு செயல்படுகிறது என்பதை நாம் பார்க்க வேண்டும். இதை வைத்து நாம் மனதை நாம் உருவாக்குகிறோம் என்றால் இந்த மனம் என்பது ஒரு உருவமற்றது. அப்படி என்றால் இந்த மனம் எப்படி செயல்படுகிறது என்றால், நம் எண்ணங்களின் தொகுப்பும் நம் ஆசைகளின் தொகுப்புமே இந்த மனமாக மாறி செயல்படுகிறது. நாம் எந்த அளவுக்கு எண்ணங்களை சேர்த்து வைக்கின்றோமோ, எந்த அளவுக்கு ஆசைகளை சேர்த்து வைக்கின்றோமோ, அந்த அளவுக்கு மனம் மகிழ்ச்சியாகவோ துக்கமாகவோ இங்கே செயல்படுகின்றது. இப்படி ஓர் உருவமில்லாத மனம் எண்ணங்களின் தொகுப்பாகவும் ஆசைகளின் தொகுப்பாகவும் செயல்படும் பொழுது அந்த மனதை விட்டு நாம் எப்படி விலக முடியும்? நாம் இந்த மனச் செயலிலிருந்து நம்மால் சுலபமாக மனதை விட்டு நம்மால் விலகி செல்ல முடியும். அதற்கு தியான பயிற்சி முறைகள் நமக்கு கை கொடுக்கின்றன. இந்த மனம் என்றால் இந்த மனம் என்றால் என்ன என்று தெரிந்தால்தான் நாம் அந்த மனதை விட்டு நம்மளால் விலக முடியும். மனம் என்றால் எண்ணங்களின் தொகுப்பும் ஆசைகளின் தொகுப்பும் என்று பொருள். அதுதான் மனதை உருவாக்குகின்றது. அப்போது எண்ணங்களும் ஆசைகளும் இல்லாத இடத்தில் அந்த மனம் செயல்படுவதில்லை. எங்கு மனம் செயல்படவில்லையோ அங்கு ஒரு ஆழ்ந்த அமைதி ஏற்படுகிறது. எப்படி என்றால், நாம் நினைத்த காரியம் நடந்துவிட்டால் நமக்குள் ஒரு மகிழ்ச்சி ஏற்படுகிறது. அதே நினைத்த காரியம் நடக்கவில்லை என்றால் ஒரு துக்கம் ஏற்படுகிறது. அது மட்டுமல்லாமல் நம்மை யாராவது வார்த்தைகளால் பேசினாலோ அல்லது செயல் மூலம் நம்மை காயப்படுத்தினாலோ அது மனதோடு ஐக்கியமாகி நமக்கு காலங்காலமாக துக்கத்தை கொடுத்து கொண்டே இருக்கின்றது.
பல ஆண்டுகளுக்கு முன்னால் நடந்த ஒரு மகிழ்ச்சியான சம்பவத்தை இப்பொழுது நாம் நினைத்தால் நம்மால் அந்த மகிழ்ச்சியான சூழ்நிலைக்கு நம்மால் போக முடியாது. அதே நேரத்தில் பல ஆண்டுகளுக்கு முன்னால் நமக்கு நடந்த ஒரு துக்ககரமான ஒரு துன்பம் தரக்கூடிய செயலை நினைத்தால் நம்மால் உடனடியாக அந்த துக்கத்துக்கு நம்மால் செல்ல முடியும். இதுதான் மனம் செய்யக்கூடிய ஒரு தந்திரமான வேலை. இந்த மனம் ஒரு மனிதனுக்கு மகிழ்ச்சியை குறைவாக கொடுத்து துக்கத்தை அதிகமாக கொடுக்கின்றது. அதனால்தான் நம்மால் அந்த மன அலைகளிலிருந்து நம்மால் விடுபட முடியாமல் இங்கு பல பேர் மன அழுத்தத்திற்கும் மன நோய்க்கும் ஆளாகி கொண்டிருக்கின்றார்கள். எப்படி இந்த மன அழுத்தத்திலிருந்து நாம் விடுபட முடியும் என்றால், நம் எண்ணங்களையும் ஆசைகளையும் நாம் உள்ளே தங்குவதற்கு, அதாவது எண்ணங்கள் ஆசைகள் தொகுப்பாக மாறாமல் இருப்பதற்கு நாம் பழகிக்கொண்டால் நமக்கு துக்கம் வராது. எப்படி என்றால், எண்ணங்களில் இரண்டு எண்ணங்கள் உண்டு, ஆசைகளில் இரண்டு வகை உண்டு. நல்ல எண்ணங்கள், அதாவது நமக்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய எண்ணங்கள், துக்கத்தை தரக்கூடிய எண்ணங்கள். அதேபோல் மகிழ்ச்சியை தரக்கூடிய ஆசைகள், துக்கத்தை தரக்கூடிய ஆசைகள் என்று இரண்டு வகை உண்டு. அப்படி என்றால் நாம் துக்கத்தை தரக்கூடிய எண்ணங்களையும் துக்கத்தை தரக்கூடிய ஆசைகளையும் நம்மால் ஒதுக்க முடியும் என்றால் நம் மனதை சிறப்பாக, அதாவது நல்ல எண்ணங்கள், தேவையான எண்ணங்கள், தேவையான ஆசைகள் மட்டுமே நமக்குள் இருந்தால் இந்த மனம் நம்மை துக்கத்துக்கு ஆளாக்காது. அது எப்படி? எண்ணங்கள் வந்தால் இரண்டு எண்ணங்களும் வரும், ஆசைகள் வந்தால் இரண்டு ஆசைகள், இரண்டு விதமான ஆசைகள் வரும். நம்மால் ஒரு நல்ல எண்ணங்களையும் நல்ல ஆசைகளையும் மட்டும் நம்மால் எப்படி உருவாக்க முடியும் என்றால், அதற்கு தியான முறைகள் நமக்கு கை கொடுக்கிறது. எப்படி என்றால், நாம் தினமும் ஒரு அரை மணி நேரம் அல்லது ஒரு மணி நேரம் தியானம் செய்ய செய்ய நமக்குள் தேவையில்லாத எண்ணங்களும் தேவையில்லாத ஆசைகளும் நமக்குள் வராது. ஏனென்றால் நம்முடைய தியானம் நமக்கு இந்த நம்மை பாதிக்கக்கூடிய எண்ணங்களையும் நம் பாதிக்கக்கூடிய ஆசைகளையும் உருவாக்குவதில்லை. எண்ணங்களும் ஆசைகளும் நாம் விருப்பப்படி வருகிறது என்றால் சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி, அதாவது வெளி உலகில் இருக்கக்கூடிய சூழ்நிலைகளுக்கு தகுந்த மாதிரி தான் நமக்குள் எண்ணங்களும் ஆசைகளும் வருகின்றன. எந்த சூழ்நிலை வந்தாலும் நம்மால் ஒரு தேவையில்லாத எண்ணங்களையும் நமக்கு தேவையில்லாத ஆசைகளையும் நம்மளால் வராமல் தடுப்பதற்கு இந்த தியான பயிற்சி நமக்கு மிகவும் கை கொடுக்கிறது. ஒரு மனிதனுக்கு ஒரு நாளைக்கு பல ஆயிரம் எண்ணங்கள் வருவதாக சொல்கிறார்கள். அந்த வகையில் அந்த பல ஆயிரம் எண்ணங்களில் கண்டிப்பாக நமக்கு துக்கம் தரக்கூடிய எண்ணங்களும் அதிகமாகவே இருக்கின்றன. அதன் அடிப்படையில் உதாரணத்துக்கு நமக்குள் ஒரு ஒரு பத்தாயிரம் எண்ணங்கள் வருகிறது என்றால் அதில் கண்டிப்பாக ஒரு ஆயிரம் எண்ணங்கள் மட்டுமே நமக்கு தேவையானதாக இருக்கும். மீதி ஒன்பதாயிரம் எண்ணங்கள் நமக்கு கண்டிப்பாக துக்கத்தை தரக்கூடியதாகவே இருக்கும். அதுபோல் தான் ஆசைகளும். நமக்குள் நிறைவேறும் ஆசைகள், நிறைவேறாத ஆசைகள் என்ற இரண்டு ஆசைகள் நமக்குள் வருகின்றன. இதில் நமக்கு நிறைவேறாத ஆசைகளும் தேவையில்லாத எண்ணங்களும் நம் உள்ளுக்குள் பதிந்து அது சேமிப்பாகி அது நமக்கு காலங்காலமாக நமக்கு துக்கத்தை கொடுத்து கொண்டே இருக்கிறது. அதன் அடிப்படையில் நம்மால் தியான பயிற்சியின் மூலம் ஒரு ஒரு பத்தாயிரம் எண்ணங்கள் வர வேண்டிய இடத்தில் நம்மளால் அந்த தேவையில்லாத ஒன்பதாயிரம் எண்ணங்களை தவிர்த்து வெறும் ஆயிரம் எண்ணங்கள் மட்டுமே, அதாவது நம்மை பாதிக்கக்கூடிய எண்ணங்களும் நம்மை பாதிக்காத ஆசைகளை மட்டுமே வரக்கூடிய சூழ்நிலைகளை இந்த தியான முறை நமக்கு பயிற்சி கொடுக்கின்றது, நமக்கு பலன் கொடுக்கிறது. அதன் அடிப்படையில் நாம் வந்து எந்த சூழ்நிலையிலும் வெளி உலகத்தில் இருந்தாலும் அந்த தேவையில்லாத எண்ணங்களும் தேவையில்லாத ஆசைகளும் நமக்குள் வருவது தடுக்கப்படுகின்றது. ஏனென்றால் நாம் தியானம் பண்ண பண்ண நமக்குள் ஒரு ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் உருவாக உருவாக அது நம்மை ஒரு நம் நமக்கு குறிப்பிட்ட சுற்றளவில் இருந்து நமக்கு ஒரு தீங்கு ஏற்படாதவாறு நம்மை காத்து கொள்கிறது. அதாவது நமக்கு அது வந்து ஒரு மிகப்பெரிய சப்போர்ட் மாதிரி. நம்ம எங்கே போனாலும் நம்மை சுற்றிலும் பரவி நமக்கு துக்கத்தை தரக்கூடிய விஷயங்களிலிருந்து நம்மளை காப்பாற்றி நம்மை ஒரு எப்பொழுதும் நாம் ஒரு அமைதித்தன்மையில் இருப்பதற்கான ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை அது உருவாக்குகிறது. அதன் அடிப்படையில் நாம் எண்ணங்களாலும் ஆசைகளாலும் பாதிக்கப்படாத அளவில் இந்த மனம் இருப்பதனால் நம்மால் மனம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளிலிருந்து, மனம் சம்பந்தப்பட்ட துக்கத்திலிருந்து நம்மால் சுலபமாக நம்மளால் விடுபட முடியும். பொதுவாக எல்லோரும் மனதை கட்டுப்படுத்துவதற்கும் மனதை ஒருநிலைப்படுத்துவதற்கும் முயற்சி செய்வார்கள். ஆனால் நாம் எந்த சூழ்நிலையிலும் மனதை கட்டுப்படுத்த முடியாது. ஆரம்பத்தில் மனம் கட்டுப்படுவது போல் இருந்தாலும் ஒரு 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 ஸ்டேஜில், அதாவது ஆரம்பத்தில் அது அடங்குவது போல் தெரிந்தாலும் ஒரு நேரத்தில் அந்த முழுமையாக வெளிப்படும் பொழுது நமக்குள் அதிகமான துக்கங்கள் நாம் மாட்டிக்கொள்ள நிறைய வாய்ப்பு இருக்கின்றது. அதனால் மனதை கட்டுப்படுத்தவோ ஒருநிலைப்படுத்தவோ முயற்சி செய்யாமல் அந்த ஒரு மன மனத்திலிருந்து விடுதலை பெறுவதற்கும் மனதை கடந்து செல்வதற்கும் நாம் இந்த தியானத்தின் மூலம் நாம் கற்றுக்கொண்டால் மனம் சம்பந்தப்பட்ட எந்த விஷயமும் நம்மை பாதிக்காது. இந்த மனசை கட்டுப்படுத்துறது, மனசை ஒருநிலைப்படுத்துறது, மனசை வந்து சாந்தப்படுத்துறது, இதெல்லாம் வந்து ஒரு என்னோடய பார்வையில் வந்து ஒரு முழுமையான பலனை தராது. ஆனால் நம்மால் மனச்சிறையிலிருந்து நம்மால் விடுபடவும், மன ஆசைகளில் நாம் சிக்காமல் இருப்பதற்கும், மன அலைகளில் மன அந்த சூறாவளி காற்றில் நாம் மாட்டிக்கொள்ளாமல் இருப்பதற்கு நமக்கு தியானம் மிகவும் நமக்கு பெரும் உதவியாக இருக்கின்றது. அதன் அடிப்படையில் மனம் என்றால் என்ன என்பது நமக்கு புரிந்துவிட்டது. எண்ணங்களும் ஆசைகளின் தொகுப்பும் தான் இந்த மனம். அப்பொழுது இந்த எண்ணங்களும் ஆசைகளும், அதாவது தேவையற்ற எண்ணங்களும் தேவையற்ற ஆசைகளும் நம்மில் வராமல் இருக்கும் பொழுது இந்த மனச்சிறையில் நாம் மாட்டிக்கொள்வதில்லை. அதன் அடிப்படையில் நாம் தியானம் செய்து, அதாவது தினமும் குறைந்தது ஒரு அரை மணி முதல் ஒரு மணி நேரம் வரை தியானம் செய்து இந்த தேவையற்ற எண்ணங்களிலிருந்தும் தேவையற்ற ஆசைகளிலிருந்தும் விடு அதை அதை சேர்க்காமல் நாம் மனதிலிருந்து விடுபட்டு, மனச்சிறையிலிருந்து விடுபட்டு நாம் சுதந்திரமாக நம்மால் அமைதியாக வாழ முடியும் என்பது நான் அனுபவபூர்வமாக கண்ட ஒரு உண்மை. அதாவது இருக்கிறதுலே மிகப்பெரிய ஒரு சிறைனா மனச்சிறைன்னு சொல்லுவாங்க. அதுலேருந்து நமக்கு விடுதலை பெறதான் மிகப்பெரிய சுதந்திரம். அந்த மனச்சிறையிலிருந்து நாம் சுலபமாக விடுபட முடியும். நம்மால் சுதந்திரம் நம்மால் சுலபமாக அந்த சுதந்திரத்தை நம்மால் அடைய முடியும் என்பது எனக்குள் ஒரு ஒரு பதிந்த ஒரு ஆழமான ஒரு அனுபவ உண்மைதான். நீங்களும் உங்கள் மனச்சிறையிலிருந்து விடுபட்டு உங்களுக்கு தேவையில்லாத எண்ணங்களிலிருந்தும் தேவையற்ற ஆசைகளிலிருந்தும், அதாவது தேவையில்லாத எண்ணங்கள் தேவையில்லாத ஆசைகளிலிருந்து விடுபட்டு நீங்களும் மனச்சிக்கல், மன அழுத்தம், மன நோயிலிருந்து விடுபட்டு என்னென்றும் ஒரு நிரந்தர ஒரு அமைதியில் வாழ்வதற்கு நீங்கள் தினமும் தியானம் செய்யுங்கள். மீண்டும் வேற ஒரு தலைப்பில் நாம் சந்திக்கலாம்.